Mutharamai
ஆமா,
அம்மை இளையவளாக உச்சினி மாகாளி, சந்தனமாரி, சடைமாரி பரிவார தேவதைகளோடு அம்மாள் அவதரித்து கொண்டாள்.
உஜ்ஜயினி மகாகாளி, காந்தாரி, ஆமையா.
வரம் வாங்குகிறாள், சிவனாரை அடிதொழுது வரம் வாங்குகிறாள். மண்ணுலகம் போக வேண்டுமானால் சுவாமி வரம் வேண்டும் என்று கேட்டாள். அம்மையானவள் என்ன வரம் கேட்கிறாள்? தாயானவள் என்ன வரம் கேட்கிறாள்?
என்ன
கொல்ல வரம் வெல்ல வரம் கொடுக்கும் வரம் கேட்டிடுவாள்.
கொல்ல வரம் வெல்ல வரம் கொடுக்க வரம் கேட்டிடுவாள்.
கொல்ல வரம் வெல்ல வரம் கொடுக்கும் வரம் கேட்டிடுவாள்.
கொல்ல வரம் வெல்ல வரம் கொடுக்க வரம் கேட்டிடுவாள்.
தீராத நோய்கள் எல்லாம் தீர்க்கும் வரம் கேட்டிடுவாள்.
தீராத நோய்கள் எல்லாம் தீர்க்க வரம் கேட்டிடுவாள்.
அம்மையான ஈஸ்வரியாள் வரம் அதை கேட்டிடுவாள்.
உம்மையான ஈஸ்வரியாள் வரம் அதை கேட்டிடுவாள்.
கோடி வரம் கேட்டிடுவாள் முத்தாரம்மை தேவி அவள்.
கோடி வரம் கேட்டிடுவாள் முத்தார தேவி அவள்.
இந்த வரம் போராதையா போராதை, அவள் முத்து வரம் கேட்டிடுவாள் கேட்டிடுவாள்
போதாது இந்த வரம் போதாதையா போதாது.
போராது.
ஐயா முத்து வரம் கேட்டிடுவாள் கேட்டிடுவாள்.
சிவனாரை அடிதொழுது அம்மாள் வரம் கேட்டுக் கொண்டாள். ஏன்னா பூலோகத்திலே ஒவ்வொரு ஆள்களும் ஒவ்வொரு தினுசா இருப்பாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பாக ஐயா.
அஞ்சு பேர்ல ஒரே மாதிரியா இருக்கு.
இருக்காது இருக்காது, அஞ்சு விரலும் ஒண்ணு போல இருக்காது அல்லவா?
இந்த அம்மையானவள் சிவனாரை அடிதொழுது கொல்ல வரம், வெல்ல வரம், கொடுக்கிற வரம்.
ஆஹா
அப்படின்னா புதிய இடத்து முத்தாரம்ம திருக்கோயில் வந்து அம்மா பராசக்தி எனக்கு ஏதாவது கொடுமா என்று கேட்டால் கொடுக்க வேண்டும்.
தாயி, ஆமா, ஆ கொடுக்கிற வரம்,
கொல்ல வரம், வெல்ல வரம், கொடுக்கிற வரம், அழிக்கிற வரம், தீராத நோய்களெல்லாம் விபூதியிலே தீர வேண்டும்.
ஆக்குற வரம். அடேங்க அப்பா.
அம்மாளுடைய விபூதி போட்டால் எல்லா நோயும் மாற வேண்டும்.
ஆமா, தீராத நோய்களும் தீர்ந்து போகும்.
அழியாத நோய்களெல்லாம் மஞ்சனையாலே அழிக்கு வரும்.
ஆமையா.
முத்தாரம்மை தேவியானவள் இந்த வரம் வாங்கி கொண்டாள்.
ஆஹா, என்ன என்ன
இன்னும் என்ன கேட்கிறாள்? ஐயா இந்த வரம் போராது,
இந்த வரம் போதாது,
ஐயா இந்த வரம் போராது,
இந்த வரம் போதாது,
என் முத்து வரம் கேட்டிடுவாள்.
முத்து வரம் வாழ்
முத்து வரம் கேட்டிடுவாள்,
முத்து வரம் கேட்டிடுவாள்
முத்து வரம் கேட்டிடுவாள், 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 கேட்டிடுவாள்.
கேட்டிடுவாள் கேட்டிடுவாள்.
முத்தாரம்மை தேவியவள், தேவியவள், தேவியவள்
முத்து வரம் கேட்டிடுவாள் கேடுவாள் கேட்டிடுவாள்.
கேட்டிடுவாள்.
தாரமை தேவி அவள் எவள் தேவி அவள். அவா
அம்மாள் சிவனாரை அடிதொழுது வரம் வாங்கி கொண்டாள்.
வரம் வாங்கி கொண்டாள்.
கொல்ல வரம் போராது, கொடுக்கிற வரம் போராது, அழிக்கிற வரம் காணாது.
ஆமா, போதாது, ஆக்கிற வரமும் போதாது.
அம்மை முத்தாரம்மை தேவியானவள் முத்து வரம் கேட்டுக்கொண்டாள். என்ன வரையா?
ஐயா, முத்து வரங்கள் கேட்டுக்கொண்டாள் தாயான முத்தாரம்மா.
புதிய இடத்துல அம்மாள் அமர்ந்திருக்கிறாளே முத்தாரம்மை, முத்து வரம் கேட்டுக்கொண்டாள்.
சரிதான் ஐயா.
முத்து என்று சொன்னால் என்ன முத்து கேட்கிறாள்?
ஆ, என்ன என்ன முத்துக்கள் ஐயா?
பெண்களெல்லாம் அழகு பார்க்கக்கூடிய முத்து, கழுத்துல போடக்கூடிய முத்து கேட்கவில்லை.
ஆ, முத்து முத்து. ஆ,
காதுல போடக்கூடிய முத்தை அம்மாள் கேட்கவில்லை.
கேட்கவில்லை கேட்கவில்லை.
பராசக்தியானவள் எப்படி கேட்கிறாள்?
எப்படி?
காணம் போல பயிறு போல, காணம் போல பயிறு போல முத்து வரம் கேட்டிடுவாள், கேட்டிடுவாள்.
காணம் போல வயிறை போல, காணம் போல வயிறை போல முத்து வரம் கேட்டிடு.
இழந்த பிள்ளை சாயல் போலே முத்து வரம் அம்மா கேட்கிறாளே.
இழந்த பழ பழ சாயல் போலே முத்து வரம் கேட்கிறாளே. இழந்த பழ சாயல் போலே முத்து வரம் கேட்கிறாளே.
தாருமையா சிவனாரே,
சிவபெருமை
அரகரே நல்ல மகாதேவா
தாருமையா சிவனாரே,
சிவனாரே.
அரகரா மகாதேவா. காணம் போலே வயிறு போலே இழந்த வளே சாயல் போலே.
அம்மாள் சிவனாரிடத்தில் முத்து வரம் கேட்கிறாள். மண்ணுலகம் செல்ல வேண்டுமானால், மைமையாக வாழ வேண்டுமானால் முத்துவரம் வேணும் என்று தாயான பராசக்தியானவள் பகவானை அடிதொழுது கேட்கிறாள்.
வாழ வேண்டுமானால் அப்படி அப்படி
மகாதேவா, முத்துவரம் கொடுமப்பா, நான் பூலோகம் செல்ல வேண்டுமானால்
ஆமா, புகழுடனே வாழ வேண்டுமானால்.
அம்மையானவளிடத்திலே முத்து வரம் கேட்கிறாள்.
சரிதான் ஐயா.
சிவனாரை அடிதொழுது அம்மாள் இருபத்தோரு முத்துகளை கேட்கிறாள்.
இருபத்தோரு முத்துக்கள்.
பகவானை அடிதொழுதாள். அடிதொழுது அம்மாள் முத்து வரம் கேட்டுக்கொண்டாள்.
சரி,
பராசக்தியானவள் என்ன என்ன முத்தை கேட்கிறாள்.
என்ன முத்துக்களை கேட்டு வருகின்றாள்?
காணம் போல பயறு போல இழந்த பள்ளல் சாயர் போல எள்ளு போல திணை போல இப்படி அம்மாள் வேண்டாமா?
ஆமண்ணே.
கண்ணல் முத்து சென்னல் முத்தா சென்னல் முத்தா கண்ணல் முத்து சென்னல் முத்தா
சென்னல் முத்தாம் சென்னல் முத்தாம்
காட்டானே கோட்டு முத்தாம் கோட்டு முத்தா
சென்னல் முத்தாம் சென்னல் முத்தாம் சென்னல் முத்தாம்
ஐயா சென்னல் முத்தா
காட்டானை ஓட்ட முத்தாம் ஓட்ட முத்தாம்
பொற்கோடியன் மற்கோடியன் புலவான்கள் சுரியடப்பன்
பொற்கொள்ளையல் முற்கொள்ளையல் உள்மாங்கற் சொரிகரப்பன்
பொற்கோடியன் மற்கோடியன் புலவான்கள் சுரிகடப்பன்
பொற்கொள்ளையல் முற்கொள்ளையல் உள்மாங்கற் சொரிகரப்பன்
ஐயா இச்சிறுப்பை துடைவாழை இச்சிறுப்பை துடைவாழை இரத்த கண்ண வேணூசி
ஆளை ஆளை வெண்முசிப்பை முத்து
மண்டை நல்ல வெடிக்கும் மூத்து வாழ்நாளை அழிக்கும் மூத்து ஐயா வாழ்நாளை அழிக்கும் மூத்து முத்து வர்றோம் கேட்டிடுவாள் முத்தாரம்மை தேவி அவள்.
முத்து வரங்கேட்டிடுவாள் முத்தாரம்மை தேவி அவள்.
முத்து வர்றோம் கேட்டிடுவாள் முத்தாரம்மை தேவி அவள்.
முத்து வரம் கேட்டிடுவாள் முத்தாரம்மை தேவி அவள்.
தாரும் ஐயா சிவனாரே சிவனாரே சிவனிடத்தில் கேட்டிடுவாள்
சிவனாரே சிவனாரே தாருமையா சிவனாரே
சிவனாரே.
கேட்டிடுவாள் முத்தை எல்லாம்.
இந்த புதிய இடத்து முத்தாரம்மா முத்து வரம் கேட்கிறாள். காணம் போல பயர் போல இழந்த பழ சாயல் போல எள்ளு போல திணை போல பொற்கொடியன் முற்கொடியன் உள்மாங்கள் சொறி கரப்பன் இச்சிருப்பை இரத்த கண்ட வேமுசிப்பை மண்டை நல்ல வெடிக்கும் முத்து
ஆமையா. ஆமா. தொடை வாழை வாழ்நாளை அழிக்கும் முத்தையா.
ஆதி சிவனிடத்திலே அம்மாள் முத்து வரம் கேட்டவுடனே பகவான் பார்க்கிறார் சிவபெருமான்.
ஆஹா. ஏப்பா ஏப்பா.
சிவபெருமானிடத்திலே தவம் இருந்து கேட்டால் முத்து வரம் கொடுத்து ஆக வேண்டும்.
ஆமா.
நம்ம சிவனை வணங்கும் போது அரகர மகாதேவா பனிரெண்டு சிவராத்திரி நாம் முழித்தால் கேட்ட வரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
பன்னிரெண்டு சிவராத்திரி உங்க கூட நான் வில்பாட்டு வந்துருவோம்ல ஐயா.
இப்போ அம்மாள் பன்னிரண்டு கொல்லம் தவம் இருந்து வரம் கேட்டால் இல்லை என்று சொல்ல முடியாது.
கண்டிப்பாக.
இந்த அம்மையானவளை மகாதேவர் அழைக்கிறார். கைலாச மலையிலே கரை கண்டன்.
அம்மா அம்மா.
கைலாய மலையிலே கல்கோட்டை தான் திறந்து
அன்பார்ந்து
முத்துகளை வாருகிறாள் பகவான் ஆகிய சிவபெருமான். எப்படி வாருகிறாள்?
எப்படி ஐயா?
என் அழகாக வாருகிறாள். ஐயா வர்ணம் வைத்த பெட்டியில,
வர்ணம் வைத்த பெட்டியிலே,
ஐயா வர்ணம் வைத்த பெட்டியிலே
வர்ணம் வைத்த பெட்டியிலே
வாரினாரே முத்தையெல்லாம்,
வாரினாரே முத்தையெல்லாம்,
ஐயா வாரினாரே முத்தையெல்லாம்,
வாரினாரே முத்தையெல்லாம்,
முத்துக்களை கொடுத்திடுவாள்.
முத்துக்களை கொடுத்திடுவார்,
ஐயா முத்துக்களை கொடுத்திடுவாள்.
முத்துக்களை கொடுத்திடுவார்.
சிவனாரை அடிதொழுதாள், சிவனாரை அடிதொழுதாள்.
இதொழுதான் இதொழுதான்
வாராள் அம்மை வாராள், வாராள் புதிய இடத்து முத்தாரம்மை.
வாராள் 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 அம்மை வாராள் அம்மை வாராள் புதிய இடத்து முத்தாரம்மா. ஓடு ஓடு
இந்த அம்மா ஆடிவாம்மா முத்தாரம்மை ஆடிவாரா.
வாராளே அம்மா முத்தாரம்மா, மாடி வாராளம்மா, மாடி வாராளம்மா, தாயமுத்தாரே அம்மை வாராள்.
ஐயா மாயவனில் தங்கையவ,
ஆயவனே நங்கையம்மா,
ஐயா திருமாலில் தங்கையவள்,
திருமாலே தங்கையம்மா,
அவள் ஜனார்தனின் தங்கையவள்,
ஜனார்தனின் சுவாமி தங்கையம்மா,
அம்மையான முத்தாரம்மா
தாயாரே முத்தாரம்மா,
கும்பகோணம் தான் எடுத்தான்.
கும்ப கூடம் முன்னடக்கு.
அம்மா கும்பகோணம் முன்னடக்க
தாயே கும்ப கூடம் உனக்கு முன்னடக்கு.
கோடிப்படை சூழ்ந்து வர
ஏய் உனக்கு கோடி படை அம்மா சூழ்ந்து வர.
கும்பகோணம் முன்னடக்க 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 கோடிப்படை சூழ்ந்து வர சூழ்ந்து வர சூழ்ந்து வாராள்.
முன்னடக்கு முன்னடக்கு. கும்ப கூட்டம் முன்னடக்கு அம்மம்மா முன்னடக்கு.
முன்னடக்க
உனக்கு கோடி படை சூழ்ந்து வர முத்தாரம்மா சூழ்ந்து வர.
அம்மை கெட்ட வர்றோம் கொடுத்துடுவா, கெட்ட வர்றோம் கொடுத்துடுவா, கொல்ல வர்றோம் கொண்டவாளா, கொடுக்கும் தன்மை கொண்டவாளா, கல்வி வர்றோம் கொடுத்திடுவா, கல்வி வர்றோம் தந்திடுவா, தாலி நல்ல பாக்கியமோ அம்மை அவள் தந்திடுவாள்.
திருவாள் திருவாள் அவளாம் அவளாம் வாழ் வாழ் வாழ்
உலகம் அதில் பெரியவாளா, நேர நல்ல நேரம் அம்மா விளையாடி அம்மை வாரா, விளையாடி அம்மை வாரா.
அம்மா வராள் வராள் வாழ் வராள்
ஏ கெட்ட வர்றோம் கொடுத்துடும் ஏ அம்மை அவள் ஆடிவார் ஆடி ஆடி வாராள் வாராள் முத்தாரம்மை தேவி வாராள்.
வாராள் வாராள். ஆடி ஆடி வாராள் ஆடி வாராள் முத்தாரம்மை தேவியவள். ஆடி ஆடி வாராள் ஆடி வாராள் முத்தாரே தேவி அம்மா அம்மா.
ஐயா மாட நல்ல தம்புரானோ அம்மையோடு புறப்படுவான்.
நோ வாழ் புராணோ
மாட தம்புரானோ இருபத்தோரு மாடமார்கள் இருபத்தோரு மாட சுவாமி மாட சுவாமி அம்மையை தான் பிறை சூட
மகள் ஆட சுவாமி ஆட சுவாமி இருபத்தோரு மாட சுவாமி தாயை தான் மிரை சூழ.
மாட சுவாமி. முருகா.